வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் பூக்கண்டு கடைக்கு வந்திருக்கிறோம். இந்த பூக்கண்டு கடையில் இப்போ 3-4 வருஷமாக வாங்கி கொண்டிருக்கிறோம். வாங்கோ, உள்ளுக்குள்ள மரக்கறிகள் பூக்கள் எல்லாம் இருக்குது. போய் பார்த்து என்ன விலைன்னு பார்த்து வாங்க.
C'est une belle journée, là.
பூ மரங்கள் இருக்குது, மரக்கறிகள் இருக்குது, தக்காளி பெரிய வளர்ந்த கண்டு, ரோஸ்மெரி தானே? ரோஸ்மெரி, தக்காளி கண்டு 2 4 6 கண்டு, டொமேட்டோ எல்லாம் குறைச்சி விட்டுட்டாங்க உள்ளதுக்கு. கொஞ்சம் தான் கொண்டு இறக்குறாங்க போல இருக்கு. பெரிய இது இல்லை. செவ்வந்தி எல்லா கலர்லேயும் இருக்கு. செவ்வந்தி இந்த ரெட் இல்லை, பெரிய பெரிய பூ, டபுள் கலர் ஆட்டு வரையிலையே பைப்பா கொண்டு வந்து அடுக்கி நம்ம தேடி வந்தது.
Nos cris font tomber les murs d'une vie qu'on se plaît à pousser les limites des corps. Ceux qui partagent nos ébats, nos pensées, on s'éprend de douleur. Mais on est attiré par notre malheur. On détruit, on
Vous, monsieur, est-ce que c'est correct?
கத்தரிக்காய்.
இது குண்டு கத்தரிக்காய்.
இந்த இங்கால.
வெங்கட ஊர் கத்தரிக்காய். நான் தேடி வந்த அந்த போன வருஷம் போகும்போது அதை காணாம தான் தேடி. பெரிய பெரிய தக்காளி.
Et quand le jour se lève, je reviens vers toi. C'est Que je reconnais, ce n'est que vide en moi. Refuge Des rêves, tes mots
Fire. Tomato rose.
அந்த தக்காளி எங்கே கிடக்குன்னு பார்த்து எடுக்கணும். அதான் நான் போன முறை வேணாங்க. கலர் கலரான செவ்வந்தி, செவ்வந்தி, கலர் கலரான செவ்வந்தி நாங்கள் வீட்டு முன் வாசலில் வைக்கிறதுக்காக வேண்டி வாங்குறோம். மரக்கறி எல்லாம் எடுத்தாச்சு. நாங்கள் போய் வந்து காட்டுறோங்க.
C'est beau vraiment.
Vous avez trouvé tout ce que vous cherchiez? Oui. Ah, ça, c'est mes points inspirés pour votre festin. Juste pour vous.
Et avec cette bouteille-là, ça donne bien.
மரக்கறி பூக்கள் எல்லாம் வாங்கியாச்சு. ஒரு 5 விதமான தக்காளி வாங்கியிருக்கு. அது நான் வீட்டை கொண்டு போய் காட்டுறேன் எல்லாத்தையும் விளக்கமாக. கத்தரியும் ஒரு 4 விதமான கத்தரி, செவ்வந்தி, செலரி, மிளகாய் ஒரு கண்டு தான் வேண்டியிருக்கிறோம். ஒரு சாதி கண்டு தான் மிளகாய் வேண்டியிருக்கிறோம். சேர்ந்து குடமிளகாய், குக்கும்பர், பாவக்காய் கண்டு வேண்டி இருக்கிறோம். பின்னால் சுக்கினி, பூ ஒரு 4 விதமான பூ வேண்டி இருக்கிறோம். மற்றது மெலோ. இவ்வளோ தான் இப்போதைக்கு வேண்டி இருக்கிறது. இனி அடுத்த ரெண்டாவது ட்ரிப்புக்கு என்ன பண்ணுறேன்னு சொல்கிறேன்.